தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் அடுத்த ஆண்டு நடைபெற உள்ள நிலையில் தமிழகத்தில் புதியதாக கட்சி தொடங்கியுள்ள நடிகர் vijay அரசியல் களத்தில் மூன்றாவது அணியாக உருவெடுத்துள்ளார். திமுக மற்றும் அதிமுகவிற்கு மாற்றாக தன்னை நிலைநிறுத்த vijay முயன்று வருகிறார். மேலும் தனக்கு இருக்கும் பெரிய ரசிகர் படையை வைத்து தமிழகத்தில் முதல்வராகிவிடலாம் என்ற ஆசையிலும் உள்ளார். இந்நிலையில் கரூர் விபத்திற்கு பிறகு மீண்டும் மக்களை சந்திக்க தொடங்கியுள்ளார் vijay. சமீபத்தில் புதுச்சேரியில் நடிகர் vijay மக்களை சந்தித்து பேசினார். இதனைத் தொடர்ந்து வருகின்ற 18ஆம் தேதி ஈரோட்டில் மக்களை சந்தித்து பேச உள்ளார். இதற்கான ஏற்பாடுகளை சமீபத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்த முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் செய்து வருகிறார். தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கும் இந்த காலகட்டத்தில் தமிழக வெற்றிக் கழகம் தேர்தலுக்காக தன்னை தயார்படுத்தி வருகின்றது. இதுவரை எந்த தேர்தலிலும் போட்டியிடாத தமிழக வெற்றிக் கழகம் 2026 சட்டமன்ற தேர்தலில்தான் முதன் முதலில் போட்டியிட உள்ளது. இதனால் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு கிடைக்கப் போகும் சின்னம் எதுவென்று தவெக தொண்டர்கள் ஆவலுடன் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்நிலையில் தேர்தல் ஆணையம் தரப்பிலிருந்து இது தொடர்பாக எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வரவில்லை. இருந்தாலும் vijay கட்சிக்கு ஆட்டோ அல்லது மோதிரம் சின்னம் தரப்படும் என்று கூறப்படுகின்றது. அது மட்டுமின்றி ஆட்டோ சின்னம் வேறு ஒரு கட்சிக்கு தரப்பட உள்ளதாகவும், எனவே மோதிரம் சின்னமே தவெக தலைவர் விஜயின் தேர்வாகவும் இருக்கும் என்றும் கூறப்படுகின்றது. இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.